ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, shorts video அப்லோட் பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, என்ன லாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். நம்ம ஒரு வீடியோ, அதாவது ஒரு சேனல் யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, மணி ஏர்ன் பண்ற பர்பஸோட இந்த வீடியோ சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, shorts video பெஸ்டா லாங் வீடியோ பெஸ்டா அப்படின்னு இந்த வீடியோட லாஸ்ட் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். shorts video பத்தின முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய டீட்டெயில் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஷார்ட்ஸ் சேனல் வச்சிருக்கக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, நியூவா பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கானது. ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஷார்ட்ஸ் சேனல் வந்து ஓபன் பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யூடியூப்காரங்க கொடுத்திருக்கக்கூடிய கிரிட்டீரியாவை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த கிரிட்டீரியா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சைட்ல வந்து பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஃப் மானிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கணும், முப்பது லேக் வந்து நம்ம வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது ஷார்ட்ஸ் வியூ வியூ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எத்தனை டேஸ்ல பாத்தீங்கன்னா நைன்டி டேஸ்க்குள்ள இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, super thanks, join button, membership எல்லாமே நமக்கு வந்து எனேபிள் பண்ணி விடுவாங்க. இது எல்லாமே நான் வந்து டீட்டெயில்டா ஒரு வீடியோவாவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். புதுசா வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா என்னோட யூடியூப் டிப்ஸ்ல இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்ல இருக்கக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. இதே இது மணி ஏர்ன் பண்றதுக்காக ஃபுல் மானிட்டேஷன் நம்ம என்னெல்லாம் நம்ம கேதர் பண்ணணும், அதாவது என்னெல்லாம் வந்து கிரிட்டீரியாவை நம்ம வந்து கடந்து வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு தேவை நைன்டி டேஸ்க்குள்ள. அது மட்டும் இல்லாம நூறு லேக் வந்து நமக்கு வியூஸ் தேவை ஷார்ட்ஸ் வீடியோக்கு. நான் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்க வீடியோ ஃபுல்லாமே ஷார்ட்ஸ் சம்பந்தமான வீடியோ தான். ஷார்ட்ஸ் சேனல் வச்சிருக்கிறவங்க மணி ஏர்ன் பண்ற பர்பஸோட வீடியோ வந்து நீங்க போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த டார்க் ரியாலிட்டியை புரிஞ்சுதான் ஆகணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே பாதியிலே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்க என்ன ஷார்ட்ஸ் சேனல் வச்சிருக்கவங்களை வந்து ரொம்ப டிமோட்டிவேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வித் ப்ரூஃபோட தான் நான் வந்து இந்த வீடியோவே நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் ஷார்ட்ஸ் சேனல் ஒண்ணு இருக்குது. அதுல ஒன் லேக்குக்கு மேல சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சோ என்னோட வீடியோ ரொம்பவே ப்ரூஃபோட தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாருமே ஷுவாரிட்டியா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட்ஸ் சேனலுக்கு இதெல்லாம் எலிஜிபிலிட்டி எல்லாம் கிரிட்டீரியா நான் வந்து ஃபாலோ பண்ணி நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்படி நான் கம்ப்ளீட் பண்ணின உடனே எனக்கு என்ன ஆகும், மானிட்டேஷன் அப்ளை பண்றதுக்காக மெயில் வரும், அல்லது நமக்கு வந்து ஏர்ன் பேஜ்ல வந்து அப்ளை அப்படிங்கிற பட்டன் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி அப்ளைங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுல நமக்கு வந்து கூகுள் ஆட்சென்ஸ் கேட்கும். அதுல பல பிரச்சனைகள் வரும். அது என்னன்னு சொல்லி நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். அப்படி நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அப்ளை பண்றோம் அப்படின்னா நமக்கு any copyright issues, any கைட்லைன்ஸ் பாலிசியை பாதிக்காத வகையில இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம நைன்டி டேஸ்ல நம்மளோட ஷார்ட்ஸ் சேனலுக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம். அப்படி இல்ல என்னோட சேனலுக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ இருக்குது, ஆஹ் இல்ல பாலிசியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரீயூஸ்ட் கண்டென்ட் அப்படின்ற மெசேஜ் தான் எல்லா மெம்பருக்குமே வந்து வந்திருக்குது. ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு என்னன்னா பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸா சொல்றேன் பாருங்க. ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னா ஒரு வீடியோவை நம்ம யூடியூப்ல இருந்தோ இல்ல வேற ஏதோ ஒரு சமூக தலை வலைதளத்துல இருந்தோ நம்ம டவுன்லோட் பண்ணி எந்த ஒரு வேல்யூவும் ஆட் பண்ணாம அப்படியே நம்மளோட சேனல்ல போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோ என்ன ஆகும், ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி என்னோட சேனலுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ஆயிருச்சு. ஓகே, நான் வந்து நைன்டி டேஸ்ல நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் ரீச் பண்ணிட்டேன், ஆஹ் நூறு லேக் வியூவையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் சைட்ல பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆஹ் நான் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ற ப்ராசஸ்க்கும் நான் போயிட்டேன். ஓகே, இப்போ என்னாச்சு, ரீயூஸ்டு கண்டென்ட் ஆயிடுச்சு என்னோட சேனலுக்கு. ரீ அப்ளை பண்றதுக்கு எனக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து ரீ அப்ளை பண்ண டேட்டை வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். இந்த டேட்ல வந்து நான் ரீ அப்ளை பண்ணேன். அதாவது ரீ அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னா எடிட் பண்ணலாம். நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு நம்ம வந்து ரீ அப்ளை பண்ணலாம். ஓகே, எனக்கு செகண்ட் நான் ரீ அப்ளை பண்ண உடனேயும் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் என்னோட வேல்யூல என்னாச்சு, ரீயூஸ்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி மெயில் வந்துருச்சு. திரும்ப எனக்கு திரும்ப நான் செகண்ட் அப்ளை கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இந்த டேட்ல வந்து எனக்கு டைம் கொடுத்தாங்க. இப்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க, என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் ரீயூஸ்ட் ஆகும்போது ஒன் மந்த் டைம் கொடுத்தாங்க. செகண்ட் ரீயூஸ்ட் ஆகும்போது இத்தனை டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டுக்கான டிஃபரன்ஸ்க்குள்ள என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா அடுத்து நான் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்றேன் பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணி கீழே காட்டுறேன் பாத்தீங்களா. திரும்பியும் என்னோட எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவை கம்ப்ளீட் பண்ணணும். ஆஹ் நீங்க வந்து நைன்டி டேஸ்க்குள்ள தேர்ட்டி லேக்ஸ கூட நீங்க இன்னும் பினிஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஆனா நான் உங்களுக்கு என்னோட வீடியோட சாம்பிள் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. என்னோட கண்டென்ட்ல போயிட்டு வீடியோல, அதாவது shorts video ல நான் வந்து என்னோட சாம்பிளை காட்டுறேன். எவ்வளவு ப்ரோ ஃபர்ஸ்ட் வீடியோ பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ல இருந்து எல்லா வீடியோஸுமே லேக்ல வியூஸ் போன வீடியோஸ் நைன்டி டேஸ்ல என்னால நூறு லேக்க கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் ரீயூஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்னால என்னோட வீடியோ என்னாச்சு, திரும்பியும் மறுபடியும் ஒன்ஸ் நான் வந்து எலிஜிபிலிட்டியை கம்ப்ளீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னு நீங்க எல்லாரும் யோசிக்கலாம். அது எப்படி ஒன்ஸ் நீங்க வந்து ஆஹ் நூறு லேக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, திரும்ப எப்படி உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்கும். அதாவது நம்மளோட கண்டிஷன் என்ன, நைன்டி டேஸ்க்குள்ள நீங்க வந்து நூறு லேக் வந்து ரீச் பண்ணணும். நம்மளோட அந்த ரீஅப்ளை டைம் பாத்தீங்கன்னா நைன்டி டேஸ்க்குள்ளதான் இருக்கும். ஆனா நம்ம என்ன ஆகும், அந்த நைன்டி டேஸ்க்குள்ள நம்ம ரீஅப்ளை பண்ணாம ஒரே ரெண்டு காரணம். ஒண்ணு என்னன்னா நமக்கு நல்ல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருக்கு, ஆனா எந்த வீடியோல ரீயூஸ்டா நம்ம போட்டோன்னே தெரியல, எல்லா வீடியோ ஒரே போல ரீயூஸ்டா போட்டாச்சு அப்படின்னு சொல்லி மனசு விட்டு போய் நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோ போடாம ஸ்டாப் பண்ணிடுவோம். இல்ல எந்த வீடியோ டெலீட் பண்றதுன்னு தெரியாம ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்படியே நம்ம வீடியோ டெலீட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், அந்த வீடியோக்கு வந்திருக்கக்கூடிய வியூஸ் வந்து அப்படியே கட் ஆகிரும். நிறைய பல பிரச்சனைகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோல. நிறைய பேர் வந்து shorts video ரொம்ப ஈஸி மேக் பண்ணி போடுறதுல அப்படின்னு சொல்லி நிறைய ஷார்ட்ஸ் சேனல் தான் நான் வந்து பாத்துட்டு இருக்கிறேன். ஆஹ் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் நான் ஷார்ட்ஸ் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க ஜாலியா வீடியோ வந்து மேக் பண்ணி போடலாம், எந்த மாதிரினாலும் நீங்க வீடியோ போடலாம், அதாவது கைட்லைன்ஸை பாதிக்காத மாதிரி. ஆனா நான் மணி ஏர்ன் பண்றதுக்காக தான் வீடியோ போடுறேன், அதுவும் shorts video தான் போட எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து ரொம்ப கஷ்டம். ஷார்ட்ஸ்ல வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் மானிட்டேஷன் அப்ளை பண்றதும் ஆஹ் ஏர்ன் பண்றதும். இப்ப நீங்க சொல்லுவீங்க ஷார்ட்ஸ் சேனலுக்கு டிமோட்டிவேட் பண்ற மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நான் ஏன் சொல்றேன்னா லாங் வீடியோக்கு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நாலாயிரம் ஹவர்ஸ் வாட்ச் அவர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இதே இது நைன்டி டேஸ்ல ஷார்ட்ஸ் வீடியோக்கு நூறு லேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் நைன்டி டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அந்த ஷார்ட்ஸ் வீடியோல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா நான் நைன்டி டேஸ்க்குள்ள அதை வந்து வந்து சரியா சரி பண்ணணும். அப்படி இல்ல அப்படின்னா என்னோட வீடியோ என்ன ஆகும், பழையபடி எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவை கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி திரும்ப இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதுதான் உண்மை, ரியாலிட்டி உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஷார்ட் சேனல் வச்சிருக்கவங்க கவனமா நீங்க வந்து உங்களோட வீடியோ மேக் பண்ணி போடுங்க. எப்படியெல்லாம் உங்க வீடியோ அப்லோட் பண்ணணும், எந்த மாதிரிலாம் நீங்க வீடியோ போட்டா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். என்னோட பிளேலிஸ்ட்டை செக் அவுட் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நீங்க லாஸ்ட் கன்க்ளூஷனுக்கு நான் வந்துடுறேன். லாங் வீடியோ பெஸ்டா shorts video பெஸ்டா அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு வந்துடுறேன். மணி ஏர்ன் பண்ற பர்பஸ்ல நீங்க வீடியோ சேனல், அதாவது ஷார்ட்ஸ் சேனல் அல்லது ஒரு இது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா லாங் வீடியோ பெஸ்ட். அதுல என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் பாத்தீங்கன்னா ஒன் இயர் வந்து கொடுத்துருக்காங்க. நானுமே ஒன்றரை வருஷமா இந்த யூடியூப் சேனல்ல வந்து ஜேர்னில டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட வீடியோ பாத்தீங்கன்னா ஒன் இயரா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. நான் கஷ்டப்பட்டு எழுநூறு அவர் மட்டும்தான் வாட்ச் அவர் வந்து நான் வந்து ரீச் பண்ணேன். ஆனால் என்னோட ஒரு வீடியோ, நீங்க என்னோட பாப்புலர் வீடியோ எடுத்து பார்த்தாலே தெரியும், என்னோட ஒரே ஒரு வீடியோ ஒன் லேக் வந்து மேல வந்து அது வியூஸ் வந்து அதிகமாயிருச்சு. அதாவது அதுல வாட்ச் அவர் பாத்தீங்கன்னா எனக்கு நாலாயிரம் வாட்ச் அவர் ஒரே வீடியோல என்னால கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. அதாவது இந்த வீடியோ வந்து மேஜிக் மாதிரி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. நான் வந்து யூடியூப்பை விட்டு வெளியில போயிடலாம்னு சொல்லி போட்ட வீடியோ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும், பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம நிறைய பேருக்கு நம்மளோட டிப்ஸை கொடுக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணலாம், அது மூலமா ஆஹ் தெரியாம என்ன மாதிரி தெரியாம நான் வந்து பட்டு கத்துக்கிட்டதை உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் ஆஹ் இந்த டிப்ஸ்லயே வந்து என்னோட ஜேர்னியை வந்து நான் டேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஷார்ட்ஸ் வீடியோல இருக்கக்கூடிய உண்மை. இது வந்து உண்மைதான், இதுதான் உண்மை. இதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக நான் கொடுத்துருக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க shorts video அப்லோட் பண்றீங்களா, லாங் வீடியோ அப்லோட் பண்றீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இது வரைக்கும் சொன்ன எக்ஸ்பிளனேஷன்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.